ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் ஆண்டிப்பட்டியில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஆண்டிப்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு சென்ட் இருக்குது. இந்த எட்டு சென்ட்டில் அஞ்சு சென்ட்டில் மட்டும் வீடு இருக்குது. மொத்தம் வந்து ரெண்டு வீடு இருக்குது. இந்த வீட்டுக்கு முன்னாடி தனியாக ஒரு மூணு சென்ட் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. அந்த இடத்துல நீங்கள் வீடு கட்டணுன்னாலும் கட்டலாம், இல்லை கடை ஏதாச்சும் வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். பஸ் போகிற ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ரெண்டு வீடுமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் அமைஞ்சிருக்கு, தனித்தனியாக இருக்குது. வடக்க பார்த்த வாசல். வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன் வித் டைனிங்கோடு இருக்குது, ஒரு சாமி ரூம், ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. வெளியே தனியாக ஒரு டாய்லெட் இருக்குது. அண்ட் கார் பார்க்கிங் வசதியோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. புது வீடு தான், இப்போ கட்டின வீடாக தான் இருக்குது. ரெண்டு வீடுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. பாத வசதி பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு அடி பாத வசதி, தண்ணி வசதி, போர் தண்ணி வசதி இருக்குது. மூணு சென்ட் தனியாக இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கிழக்க பார்த்த இடமா இருக்குது. ஒரு ஒரு வீடும் அஞ்சு லட்சத்துக்கு வந்து லீஸ்க்கு விட்டுருக்காங்க. மொத்தமாக இது எல்லாமே சேர்த்து வீடு இடம் எல்லாமே சேர்த்து ஒரு கோடியே ஆறு லட்சம் சொல்கிறாங்க. வீட்டையும் இடத்தையும் நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் பேசிக்கலாம். ஸோ இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan Sri Meenakshi real estate seven three seven three seven nine seven nine three six இந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.